அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. prawn mango curry, இறால் மாங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு இறால் எடுத்திருக்கேன். இறாலை இந்த மாதிரி அதோட மேலே இருக்க ஃபஸ்ட்டு அதோட தலைப்பகுதியை எடுத்துடணும். கட் பண்ணால் ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி தான் அதில் மேலே இருக்க உடம்பு பகுதியை நம்ம உரித்தாலே இந்த மாதிரி உரித்தாலே ஈஸியாக வந்துடும். மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே கருப்பாக இருக்கும், அதையும் நம்ம க்ளீன் பண்ணணும். உள்ள எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். ப்ரான் இறால் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உள்ளே இருக்க கருப்பையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். prawn mango curry, இறால் மாங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய், மாங்காய், பச்சை மிளகாய், இறால் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் இறாலை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் இறாலை நல்லா வேக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறாலை வேக வச்சுட்டு காட்டுறேன். மிக்ஸி ஜாரில் நான் தேங்காய், அதோடு நம்ம வச்சுருந்த சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். இறால் பாதி வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை போட்டுக்கலாம். மாங்காவும் அதோட பச்சை மிளகாவையும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு மசாலா. இப்போ நம்ம அந்த இறாலில் ஊற்றிக்கலாம். நம்ம போட்டிருந்த மாங்காவும் இறாலும் பாதி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மிக்ஸி ஜார் அலசி நம்மளுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையோ தண்ணி, அவ்வளோ தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இறால், மாங்காய், நம்ம ஊற்றின மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜார் அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். தேங்காவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இறால் மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறால் மாங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அதில் 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம இறால் மாங்காய் குழம்புல ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இறால் மாங்காய் குழம்பு ready. Prawn mango curry ready. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. Prawn mango curry ready. இறால் மாங்காய் குழம்பு ரெடி. இது சிம்பிளாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Prawn mango curry ready. சுட சுட சாதம், prawn mango curry, இறால் மாங்காய் குழம்பு ரெடி.